Hi hello friends, welcome to RANI'S OFFICIAL. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வாழைத்தண்டு பொரியல் தான் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நான் வாழைத்தண்டை நல்லா கழுவிட்டு சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணி இதை வந்து மோரில் ஊற போட்டுக்கோங்க. இதுலேயே கொஞ்சமாக லைட்டாக உப்பு போட்டு மோரில் ஊற போட்டுக்கோங்க. அப்போ தான் வாழைத்தண்டு வந்து கருப்பாகாமல் இருக்கும். இதை வந்து இப்போ நம்ம குக்கரில் வச்சு ஒரு 2 விசில் மட்டும் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் எடுத்துகிட்டு அடுத்து என்ன பண்ணலான்னு காமிக்கிறேன். நான் இப்போ அலசின வாழைத்தண்டை வந்து நான் குக்கரில் சேர்த்துட்டேன். இதில் நம்ம தேவைக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வாழைத்தண்டு வேக வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. அப்படி இருந்து நான் மோரில் ஊற போட்டு எனக்கு கொஞ்சம் லைட்டாக கருப்பாயிடுச்சுங்க. அது எதனாலன்னு தெரியல, லைட்டாக கருப்பாயிடுச்சு. வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுக்கு வந்து நான் சின்ன மசாலா ஒன்று ரெடி பண்ணியிருக்கேன். அதில் தேங்காய், பூண்டு, சீரகம் மட்டும் போட்டிருக்கேன். இது நல்லா கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் எடுத்துகிட்டு வந்துட்டு தாளிக்கும் போது உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ கடாய் சூடாயிருச்சு. இதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிருச்சு. நம்ம கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். இதில் கடுகு கொஞ்சம் வெடிக்கட்டும். கருவேப்பிலை சேர்த்துடலாம். கடுகு கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து பொரியலுக்கு வந்து வெங்காயமும் பச்சை மிளகாவும் கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை ஆட் பண்ணிடலாம். இது நல்லா வதங்கி வரட்டும். நான் வதக்கிட்டு காமிக்கிறேன். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம் இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு. இப்போ வாழைத்தண்டு பொரியலுக்கு வந்து நான் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானோடனே கடுகு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். அது நல்லா பொரிஞ்சு வந்தோடனே வெங்காயமும் பச்சை மிளகாவும் ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா வதக்கிட்டு நம்ம வாழைத்தண்டை இதில் எடுத்து ஆட் பண்ணிக்க வேண்டியதான். நான் ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அவ்வளோதான், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தேங்காய் அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். தேங்காய், சீரகம், பூண்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இதை இதில் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு நம்ம காயை கலந்துக்கலாம் இதில். அவ்வளோதான். இதோட நம்ம காயை மிக்ஸ் பண்ணிடலாம். இது ஒரு 5 நிமிஷம் நல்லா ஒன்றா கலந்து விட்டு இறக்க வேண்டியதான். நான் இறக்கிட்டு காமிக்கிறேன். அதான் வெங்காயம் நல்லா வதங்கினோடனே நம்ம அரைச்சி வச்ச தேங்காய், பூண்டு, சீரகம் எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணி இதை நல்லா 2 நிமிஷம் கலந்து விட்டு இப்போ காயும் ஆட் பண்ணியாச்சு. காய் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டு காய் ரெடி ஆகிடும். இறக்கிற வேண்டியதான். நான் இறக்கிட்டு காமிக்கிறேன். இப்போ வாழைத்தண்டு பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இது ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. வீக்லி 2 டைம்ஸ் நம்ம சாப்பிட்லாம். இது வந்து நம்ம சிறுநீரக பிரச்சனை இந்த மாதிரி ஏதாவது கல் இந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா கூட நல்லா கேட்குங்க. இதை உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ராணிஸ் அஃபீஷியலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நாளைக்கு வேறொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள் ராணிஸ் அஃபீஷியல். பை.